பொம்பளையும் ஆம்பளையும் முட்டியில எல்லாம் ஜீன்ஸை கிழிச்சிருக்கான்.
All the ladies and gents were wearing torn jeans until their knees.
நான் சொன்னேன், பிரதர் இது என்ன பிரதர் ஜீன்ஸ்?
I said, brother, what is it they are wearing torn jeans?
pastor இதான் Fashion.
Pastor, that is a fashion.
துட்டு கொடுத்து வாங்கி கிழிக்கிற காசு கொடுக்குறான்.
They buy it for money and tear it for money.
இந்த பொம்பளைங்க போட்டிருக்கிறதே இவ்வளவுதான் இருக்கு, அதை வேற கிழிச்சு விட்டு.
Even the women are wearing only a smaller thing, even that they tear it.
ஏயா இது லண்டன்ல சொல்லலையா?
This is not in London.
நீங்க உட்கார்ந்து சிரிக்கிறீங்களே, கொஞ்சம் திரும்பி பாருங்க.
You are laughing here. But just think about it.
நான் யோசனை, போன வாரம் பேப்பரை வாசித்தேன்.
I thought, last week I read in a paper.
இந்த வாரம் மெடிக்கல் காலேஜ் ஓபன் ஆகும்.
You go to in the medical college.
medical college என்ன போட்டிருக்கான் தெரியுமா?
You know what is written?
Medical college students jeans pant போட்டு காலேஜுக்கு வரக்கூடாது,
Medical college students should not wear jeans pant to colleges.
Sleeveless சட்டை போட்டு வரக்கூடாது. யாரு?
They should not wear sleeveless dress to.
கிளவி இல்ல, மெடிக்கல் டாக்டர் படிக்க போறாங்க.
It is not the old people.
கையில்லாத ரவுக்க போட்டுட்டு மெடிக்கல் காலேஜுக்கு வரக்கூடாதான்.
They should not come with a sleeveless dress to college.
JEANS pant போட்டுட்டு வரக்கூடாதான்.
They should not wear jeans pant to college.
இன்னொன்னு புதுசா வந்திருக்காங்க, leggings, leggings,
There is another new one, that is leggings.
Leggings
That is leggings.
அது போட்டு அங்க வரக்கூடாதான்.
You should not wear that to college, it seems.
Medical காலேஜுக்கு அன்பிட் ஆகிற பர்சன் எல்லாம் எங்க ஃபிட் ஆகுறாங்கன்னா சபைக்குள்ள.
People who are unfit for medical colleges,
அதை விட கேவலம் ஒரு சபை.
they are fit in the church.
இது கேவலமா போச்சுங்க.
That is very despicable in the church.
Medical college சுத்தமாகுது, சபை அங்க கொட்டுற குப்பையெல்லாம் கொண்டு கொட்டுறான்.
Medical colleges become clean. But in church, they're just pouring out all the dirt over here.
55 வயசு கிழவிக்கு லெக்கின்ஸ் கேக்குது.
55 years old women need leggings, it seems.
என்னங்க இது?
What is this?
ஏன் கேட்டு பாருங்க, Fashion.
You ask them why? They say it is fashion.
எங்க 1000 ரூபா சட்டம் வாங்கி கிழிச்சுக்கிட்டு வருது என்னக்குங்க?
You're buying it.
அவன் என்ன தப்பு பண்ணிட்டானா? உன் பிள்ளைய காட்டுறதுக்கு இந்த கர்ச்சீஃப் எல்லாம் வாங்குனீங்கன்னா அந்த அட்டையை ஒரு பக்கம் கிழிச்சிருப்பான். ஏன்னா உள்ள இருக்கிறது ப்ளூவா ரைட்டா பார்க்கறதுக்கு அட்டையை கிழிச்சு வச்சிருப்பான். அது மாதிரி உங்களை காட்டுறதுக்கு கிழிச்சு வச்சிருக்கிறீங்க.
When you buy a kerchief, it will be torn on the cover to just see the color of the kerchief inside.
நான் சொல்றது வருத்தமா இருக்கும்.
It might be very grievous to you,
நாளைக்கு நீ அழக்கூடாது,
but you should not cry tomorrow.
நாளைக்கு நீங்க அழக்கூடாது.
You should not keep crying tomorrow.
உலகம் கொண்டு வரட்டுங்க ஃபேஷனுங்களை, அது கிழிச்சு போட்டுக்கிட்டு நான் சொல்றேன், நீங்க தப்பா வாங்கிக்காதீங்க.
Let the world bring any kind of fashion. You don't misunderstand me.
கிழிஞ்ச சட்டை யார் போடுவா சொல்லுங்க?
Who will wear the torn ones?
பேண்டை கிழிச்சு சட்டையை கிழிச்சு ஒருத்தர் ரோட்டில் போறான்னா யார் போவா?
Who is the one who will tear all his shirts and pants and go in the roads?
எம்மா நான் சொல்ல, இந்த அம்மா சொல்லுது பைத்தியம்.
I did not tell it. The woman here said.
நான் சொல்லல பிரதர், என்ன மன்னிச்சுக்க brother.
I did not tell this brother.
இந்த அம்மா தான் சொல்லுது.
Sister over here is telling that.
பைத்தியமா?
He is a fool.
நீங்க பைத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
I think you are not mad.
நீங்க எல்லாரும் ஏசிய விசுவாசின்னு நினைக்கிறேன்.
I think you are the believers of ACA Church.
தயவு செய்து பைத்தியம் பிடிக்காம பார்த்துக்குங்க.
Please don't go mad anytime.
உலகத்துக்கு பிடிக்கட்டும்.
Let the mad be of the world.
நான் சிரிக்கிறதுக்கு சொல்லுங்க, இருதயத்தினுடைய வேதனையை சொல்றேன்.
I did not tell for laughing. They are the great grief of my heart.
உங்க சரீரம் கர்த்தருடையதுங்க.
Your flesh belongs to God.
உலகத்தை ஜெயித்துட்டீங்களா?
Have you overcome this world?
உலக வேஷங்களை ஜெயித்துட்டீங்களா?
Have you overcome all the marks of this world?
போராட்டம் உண்டுயா.
There's a great struggle.
உலகம் கேட்கலாம், ஏ, பைத்தியம், என்ன மாதிரிலாம் உடுக்க தெரியாதா உனக்கு?
The world may ask you, you don't know to wear like me.
நாங்களாம் எப்படி உடுக்கிறோம், உனக்கு உடுக்க தெரியாதா?
See the way we dress. You don't know to dress like us.
தெரியாது, எனக்கு தெரியாது.
I don't know. I don't know.
நான் யாரு?
Who am I?
கர்த்தருக்கு முன்ன நிற்க போறவன்.
I'm going to stand before God.
கர்த்தருக்கு முன்ன நிற்க போறவன்யா, ஜெயிச்சவனா நிற்க போறேன்யா.
I'm going to stand before God. I'm going to stand as a conqueror.
புருஷனும் மனைவியும் தனியா இருந்த தோட்டத்துல ஆண்டவர் என்ன ட்ரெஸ் கொடுத்தாருன்னா, வெங்காய சருகு கொடுக்கல, உடம்ப பார்க்கிற மாதிரி கொடுக்கல, தோல் ஆடைய கொடுத்தார்.
When husband and wife were alone in the garden, there were only two people in the garden.
இருந்ததே ரெண்டு பேர் தாங்க. Husband wife தனியா இருந்தாங்க.
The husband and wife were alone in the garden.
அவங்க தனிமேல இருந்த போது ரெண்டு பேர் சரீரத்தை மறைக்கிறதுக்கு தோல் உடை ஆண்டவர் கொடுத்தார்.
God gave them dress made of skin.
நான் இன்னைக்கு ரோட்ல போறீங்க, எப்படி போறீங்க?
But you're going on roads today. How are you going?
1000 பேர் பார்க்குறவங்க, எந்த சரீரத்துல போறீங்க?
There are many thousands who are watching you. How are you going?
கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். நீங்க
You're accountable to God.
நான் சொல்ற வார்த்தை உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்,
These words might be very hard for you,
கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல.
but no matter if even it may hurt you.
நாம எல்லாரும் எங்க நிக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரே, இந்த உலகம் எத்தனையோ வேஷம் கொண்டு வந்துச்சு,
Where we are all supposed to stand? Lord, this world has brought many things to me.
எத்தனையோ காரியம் கொண்டு வந்துச்சு
It has brought many other things to me.
ஆண்டவரே, ஆனாலும் இந்த உலகம் என்னை ஜெயிக்க விடலப்பா.
Lord, but I never allowed this world to conquer me, Lord.
நான் கர்த்தருக்கு முன்பாக நான் பரிசுத்தமானாக இந்த உலகம் மாம்சத்தை ஜெயித்து ஆண்டவரே நான் ஒரு ஜெயமுள்ளவனா எமக்கு முன்பாக நான் நிற்கட்டப்பா.
Lord, I want to stand as a conqueror who have conquered all the world and the flesh of this world.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the name of God.
அதற்காகவே நம்மை ஜெயிக்கிறவர்களாய் நிற்பதற்காகவே தேவன் யுத்தங்களை தருகிறார்.
And that is why God permits battles in our life that we may be conquerors.